முதல் முறையா தமிழ்நாட்டில் ஒரு ஸ்பெல் பண்ணார், தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது. அது அவருடைய அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோன் தான் சொல்லலாம். திமுகவை வீழ்த்துவதற்கு எந்த ஒரு தனி கட்சியாலும் நிச்சயமாக முடியாது. ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற அடிப்படையில் இருக்கணும். 5 முனை போட்டி அப்படின்னு சொன்னாலே அதை யாராவது அப்படி முன்மொழிந்தால், யாராவது அதை பிரச்சாரம் செய்தால் அவர்கள் ஏற்கனவே திமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கு முடிவு செய்து விட்டார்கள் அல்லது நேரடியாக மறைமுகமாக அவர்கள் கூட்டு என்றுதான் நான் எடுத்துக்கொள்ள முடியும்.
அண்ணாமலை சொல்றாரு.
நான் அப்படித்தான் எடுத்துக்கொள்ள முடியும், தமிழ்நாடு அப்படித்தான் எடுத்துக்கொள்ளும், பொதுமக்கள் அப்படித்தான் எடுத்துக்கொள்வார். இப்படியெல்லாம் பேசித்தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய கூட்டணியை உடைத்தார்கள், சுக்குநூறாக்கினார்கள். இன்னைக்கு 40க்கு 40 வெற்றியோட வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க 200 தான் கனவு காண்றாங்க, 234ல ஜெயிக்க வைக்கிறதுக்கு பல பேர் முயற்சி செஞ்சாங்கன்னு என்ன செய்ய முடியும்? 5ன்னு பேசினாலே திமுகவோட கூட்டணி தான் அர்த்தம். அது நேரா போய் சேர்ந்துடலாம். 7 கட்சி கூட்டணி, 8வது கட்சி கூட்டணியே நேரா சொல்லிடலாம். அது அவ்வளவுதான் அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
manjolai மக்களுக்காக தொடர்ந்து களத்துல இருந்தும் நீதிமன்றம் வாயிலாகவும் நீங்க வந்து போராட்டங்களை முன்னெடுக்கிறீங்க. இப்ப அது எந்த நிலையில இருக்கு சார்?
சார். வந்து manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அல்லது manjolai மலையக மக்கள் அவங்களுடைய வரலாறை பற்றி நான் வந்து ரொம்ப விரிவாக போக முடியாது. நான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சில வார்த்தைகளில் சொல்லி விளங்க வைக்க விரும்புகிறேன். அதாவது அவங்க வந்து 100 வருடங்களுக்கு மேலாக அந்த மலைப்பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது ஆங்கிலேயருடைய காலத்தில் ஒரு கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடைய ஒரு பகுதி Bombay Burma trading corporation company வந்து அந்த மலையை 99 வருஷ குத்தகைக்கு எடுத்துட்டு 8373 ஏக்கராவை குத்தகைக்கு எடுத்துட்டு அங்கே தேயிலை தோட்டங்களை உருவாக்குறார். அப்போ அந்த தேயிலை தோட்டங்களை உருவாக்குற போது அங்கு ஏற்கனவே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுடைய உழைப்பையும் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதே போல ஆட்கள் பத்தாதுங்க. அப்போ ரோடு 40-60 கிலோமீட்டருக்கு ரோடு போடணும். 8373 ஏக்கராக இருக்கிற காடுகளை வந்து அகற்றிட்டு அதுக்கு தேயிலை பயிரிடணும், அதை வளர்க்கணும். ஸோ இந்த பணிக்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களிலிருந்தும் ஆட்களை வந்து கொண்டு வருகிறார்கள். அப்போ அவங்களை வந்து அழைச்சிட்டு வர்ற போது இது நீங்க 99 வருஷத்துக்கு தான் இருப்பீங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அந்த மக்களிடம் சொல்லு, இது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பூமி என்றுதான் அவர்கள் அழைத்து வரப்படுகிறார்கள். அதே போல ஏற்கனவே அங்கே மக்கள் இருக்கிறார்கள். ஸோ இப்போ என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு வந்து 99 வருஷ குத்தகை வந்து முடிவடையுதுங்க, 2028 முடிவடையுது. அதுக்கு முன்பாக 4 வருஷத்துக்கு முன்பாகவே அந்த கம்பெனியை வந்து மூடுறாங்க. மூடுவதற்கு உண்டான காரணத்தை யாரிடத்திலையும் சொல்ல.
இப்போ திடீர்னு வந்து ஒரு 5 வருஷம் 6 வருஷம் உழைத்து உடம்பு உழைப்பை நம்பி இருக்கக்கூடியவங்களை இன்னைக்கு திடீர்னு வேலை இழக்க சொல்லி நீ அந்த ஊரை விட்டு போன்னு சொன்னா அவங்க போய் எங்க போய் என்ன வேலை செய்வாங்க? 99 வருஷத்துக்கு முன்னாடி 100 வருஷமா அங்கே குடியிருக்கக்கூடியவர்கள், அங்கேயே குடிந்து வாழ்ந்து வரக்கூடியவர்கள், அந்த சீதோஷ நிலையில் வாழ்ந்து பழக்கப்பட்டவர்களை கீழே கொண்டு வந்து 100 கிலோமீட்டருக்கு அப்பாலுக்கு வந்து நான் ஆடு கொடுக்குறேன், மாடு கொடுக்குறேன், அடுக்கு மாடி வீடுன்னு அவங்களால இருக்க முடியுமா? மலைப்பகுதியில் நல்ல சுகாதாரமான காற்று கிடைக்கும், நல்ல தண்ணி கிடைக்கும், நல்ல காய்கறி விளைவிச்சு இருப்பாங்க, மாடு வளர்த்து நல்ல பால் சாப்பிட்ருப்பாங்க. அவங்கள கொண்டு வந்து நீங்கள் வந்து எந்த வேலையும் கொடுக்காம வந்து ஒரு வீடு கொடுக்க, அடுக்குமாடி வீடு 150 200 ஸ்கொயர் ஃபீட் கொடுக்குறோம்னா அந்த வீட்டில் வந்து அவங்க குடியிருந்து எப்படி வாழ்க்கை நடத்த முடியும்? அவங்க குழந்தைகளுக்கு எப்படி கல்வி கொடுக்க முடியும்? ஆச்சுங்களா? அதுபோக வந்து அந்த மாஞ்சோலையில் பல வருடங்களாக பல தலைமுறைகளாக அங்கே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு சட்டத்திலே இடம் கிடையாது. ஏன்னா இப்பொழுது வந்து கட்டாயப்படுத்தி அது வந்து 2 விதமான முக்கியமான அம்சம் இருக்குதுங்க. அதாவது தொன்று தொட்டு பல வருடங்களாக எத்தனை 100 வருஷமாக்கலாம், 150, 200, 300 வருஷம்னு சொல்ல முடியாது. அத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கக்கூடியவர்களையும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக பாவிக்கக்கூடியதுதான் தவறானது. ஒரு குடும்பம் எடுத்துட்டா 2 பேர் வேணும் தேயிலை தோட்டத்தில் பணிபுரிவாங்க, 2 பேர் வந்து விவசாயம், சொந்த விவசாயம் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா வேற எங்காவது வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ 2006 வன உரிமை சட்டத்தின்படி ஒரு வனப்பகுதியில ஒரு தனி நபரோ ஒரு குடும்பமோ அல்லது ஒரு குழுவோ 3 தலைமுறைகளுக்கு மேலாக அங்கே வாழ்ந்தாலே அவர்களுக்கு வன உரிமை சட்டம் செல்லுபடி ஆகும். அவர்கள் அங்கே வந்து ஒரு 10 ஏக்கரா ஆக்கிரமிச்சு நிலம் விவசாயம் செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. ஒருத்தர் வந்து வனப்பகுதியில் இருந்துட்டு அவர் வந்து வேறொரு வேலைக்காக 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தை வேலை செஞ்சுட்டு அவர் மீண்டும் திரும்பி வந்து இங்கே குடியிருப்பாருனாலும் கூட அவர் அந்த மலையக மக்களாகத்தான் கருதப்பட வேண்டியதுதான் சட்டம். இந்த சட்டத்தை கண்ணிலேயே கொண்டு பார்க்காம காது கொடுத்து கேட்காம இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அங்கு வாழக்கூடிய அனைவருமே தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் என்பதை போலவும் தேயிலை தோட்டங்கள் பணிபுரிகிற அந்த கம்பெனியை வந்து மூடுனதுனால நீங்க எல்லாரும் அங்கு விட்டு வெளியேறுன்னு சொல்றது வந்து முழுக்க முழுக்க சட்டவிரோதமும் மனிதநேயமற்ற செயல். இது அப்படியே வந்து வெளியேற்றதுக்கு வந்து எந்த நியாயம் கிடையாது. மேலும் வந்து அந்த கம்பெனி குத்தகை முடிஞ்சு போச்சு. அவன் அரசாங்கத்திலிருந்து அவன் ஒரு பார்ட்டி, நாம் ஒன்று இருக்கிறோம் ஆச்சுங்களா. கம்பெனி குத்தகை முடிஞ்சா கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு போட்டோம். அந்த தேயிலை தோட்டங்களை விட்டா தொழிலாளிகள் நடத்த அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் நடத்த போறாங்க. அது கொடுக்கல அப்படின்னா அங்கே ஏற்கனவே வந்து காடுகள் வனப்பகுதியில் வந்து அந்த மக்கள் வந்து ஒரு ஏக்கரா வச்சுக்கிறவங்க, 2 ஏக்கரா வச்சுக்கிறவங்க, 3 ஏக்கரா இருக்குது. அவர்கள் அதை பயன்படுத்தி அவர்கள் வாழ்ந்துட்டு போறாங்க. அதனால வந்து அந்த மக்களை வந்து இப்பொழுது அந்த கம்பெனி, அந்த பிபிடிசிங்கிற கம்பெனி வந்து தன்னுடைய செயல்பாட்டை நிறுத்தி கொண்ட காரணத்தினால அவர்கள் கட்டாயப்படுத்தி வெளியேற்றுறதுங்கிறதுனால அது கூடாதுங்கிறது தான் இப்போ எங்களுடைய நிலைப்பாடு. அதுக்காகத்தான் நாங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்ற கிளையில வழக்கு போட்டோம். அதே போல வந்து மனித உரிமை ஆணையத்துக்கு சென்றேன். அதனால வந்து ஏறக்குறைய 100 ஆண்டு காலம், 150 ஆண்டு காலமாக அந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு பாரம்பரிய வாழ்வுரிமை, ஹிஸ்டாரிக்கல் ஹெரிட்டேஜா உண்டு. அதனால அந்த வாழ்வுரிமையை மீட்டெடுக்கணும். அவர்களை எந்த காரணத்தை கொண்டும் மாஞ்சோலையிலிருந்து வெளியேற்றக்கூடாது, இறக்கக்கூடாது. அவர்களுக்கான அரசனுடைய எந்த உதவிகளாக இருந்தாலும், அவர்களுக்கு வந்து தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஆடு மாடு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வேற எந்த திட்டத்தின் கூட எந்த உதவி செய்யறதாக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழக்கூடிய கிராமங்கள் 5 பகுதி இருக்குதுங்க. மாஞ்சோலைன்னு ஒரு பகுதி, ஒரு கிராமம். ஊத்து அப்படிங்கிறது ஒரு கிராமம், நாலுமுக்கு அப்படிங்கிறது ஒரு கிராமம், குதிரை வெட்டிங்கிறது ஒரு கிராமம், அதே போல வந்து காக்காச்சிங்கிறது ஒரு கிராமம். ஸோ இந்த 5 கிராமங்களும் ஒவ்வொன்றும் வந்து 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் இடைவெளியில் இருக்குது. எனவே அந்த 5 கிராமத்தையும் மலைவாழ் மக்களுடைய கிராமங்களாக, மலையக மக்களுடைய கிராமங்களாக, அந்த மலையக கிராமங்களாக நீங்க அங்கீகரிங்கிறதா எங்களுடைய கோரிக்கை.
ஓகே சார், தொடர்ந்து நீங்க களத்துல இருக்கீங்க. இப்போ அதே நேரத்துல இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்கும்போது நாடாளுமன்றத்துல தொடர்ந்து போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் எல்லாம் அம்பேத்கரை உள்துறை அமைச்சர் அவமதித்து விட்டார் அப்படிங்கிறத சொல்லிட்டு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
சார், வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர் பேசுறத அல்லது அமைச்சர்கள் பதில் சொல்றது யாரும் வந்து முழுமையாக யாரும் ஃபாலோ பண்றதுல அதுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா வந்து காலையில் 10 மணிக்கு தொடங்கி சில நேரங்களில் இரவு முழுவதும் போகுது. நேற்றைய முன்தினம் நாடாளுமன்ற விவாதத்தின் போது எதிர்க்கட்சி தலைவர்கள் யார் என்ன பேசினார்கள், அதற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன கோணத்தில் எந்த நோக்கத்தில் வந்து என்ன முழு பதில் சொன்னாருங்கிறது முழுமையாக நம்மால வந்து அறிய முடியல. ஏன்னா அது வந்து முழுமையாக ஹிந்தியில் இருக்குது. ஆங்கிலத்தில் இருந்தால் நம்ம எளிதாக வந்து அதை வந்து கூட நம்ம வந்து பார்த்துடலாம். அதனால வந்து அதுக்கு முழுமையாக வந்து உடனடியாக வந்து அது அதனுடைய எல்லா வாசங்களையும் கோரிப்படுத்தி பார்த்தா தான் அதனுடைய கண்டென்ட் என்னன்னு தெரியும். அதாவது தலையும் இல்லாம வாலும் இல்லாம உண்டதை மட்டும் பார்த்து சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட அவர் சொன்னதுல அம்பேத்கார் அம்பேத்கார் என்று சொல்லி கொண்டிருப்பதை காட்டிலும் வந்து நீ அதுக்கு வந்து பேரு கடவுள் பேரை சொன்னால் சொர்க்கம் போகலாம் என்று சொன்னது வந்து அம்பேத்கரை அப்படி அவர் வந்து டீகிரேட் பண்ணி பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை தவிர்த்திருக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய பார்வைங்க. ஆனா தமிழ்நாட்டிலே அல்லது இந்தியாவில இப்பொழுது வந்து புதிய ஒரு வேஷம் நடக்குதுங்க. எதற்கெடுத்தாலும் அம்பேத்கரை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் அம்பேத்கரை பற்றி பேசக்கூடியவர்கள் அம்பேத்கருடைய வழிமுறையை ஃபாலோ பண்றாங்களா? அம்பேத்கர் எந்த மக்களுக்காக பாடுபட்டாரோ அந்த பிரச்சனைகளை பற்றி தீர்ப்பதற்கு அவர்கள் களத்துக்கு போறாங்களான்னா ஒண்ணுமே இல்லை. அவர்கள் வந்து இன்னைக்கு வேற எந்த விதமான அரசியல் அவங்க கிட்ட வந்து கோஷங்களும் இல்லாதனால அம்பேத்கரை அவங்க பயன்படுத்துகிறார்கள். அதான் அதே வந்து ஏற்புடையது அல்ல.
ஜான் பாண்டியன் அவர்களும் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, அம்பேத்கர் அவர்கள் குறித்து அமித்ஷா அவர்கள் பேசியதுல ஒரு பகுதியை மட்டும் வெட்டி ஒட்டி பரப்புறாங்க, அது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் அவர் பேசினது தவறுன்னு சொல்றாங்க, டிகிரேட் பண்ணிருக்க கூடாதுன்னு நீங்களும் சொல்றீங்க. ஆனா இவரோட கருத்து வேற மாதிரி இருக்கு.
நான் அதுக்கு ஒன்றும் பதில் சொல்லிங்க.
Okay sir. அதே நேரத்தில் இன்னைக்கு அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு ஒரு தொலைக்காட்சியில. அதுல ஒரு முக்கியமான ஒரு கருத்தை அவர் சொல்றாரு. வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது 5 முனை போட்டியா இருக்கும். திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், தாவேகான்னு சொல்லி 5 முனை போட்டியா இருக்கும்னு சொல்றாரு. உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது தமிழ்நாட்டில் 2026 ஒரு எதிரி, பிரதான எதிரி திமுக தான் இருக்க முடியும். அவர்கள் தான் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள். அவர்களை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய, அதாவது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அனைவருடைய நோக்கம், எண்ணம். அதுதான் வந்து அரசியல் வியூகமாக இருக்க முடியும். ஒரே அரசியல் கட்சி இன்னைக்கு இருக்கிற திமுகவை அகற்ற முடியுமானா முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. எனவே வந்து பல கட்சிகளுடைய ஐக்கியம்தான் வந்து ஆட்சி இருக்கக்கூடியவர்களை அகற்ற, ஒன்று சேர்ந்தா தான் அகற்ற முடியும். அவங்க ஒரு அணியா நிற்கிறாங்க. அந்த அணி நேற்றிருந்தது போல இன்று வலுவாக இருக்கிறதா, நாளை வலுவாக இருக்க 2006 எவ்வளவு வலுவிழந்து போகும் என்பது வேறு பிரச்சனை. ஆனால் என்ன இருந்தாலும் 2006 ரெண்டாயிரம் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு எந்த ஒரு தனி கட்சியாலும் நிச்சயமாக முடியாது. அப்போ அது வலுவான ஒரு கூட்டணியும் அவசியம். எப்படி கூட்டணியா இருக்க முடியும்? புதிய யுகத்துல கூட்டணி இருக்கணும். ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற அடிப்படையில் இருக்கணும். அப்போ 5 முனை போட்டி அப்படின்னு சொன்னாலே அதை யாராவது அப்படி முன்மொழிந்தால், யாராவது அதை பிரச்சாரம் செய்தால், அவர்கள் ஏற்கனவே திமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கு முடிவு செய்து விட்டார்கள் அல்லது நேரடியாக மறைமுகமாக அவர்கள் கூட்டு என்றுதான் நான் எடுத்துக்கொள்ள முடியும்.
அண்ணாமலை சொல்றாரு,
நான் அப்படித்தான் எடுத்துக்கொள்ள முடியும். தமிழ்நாடு அப்படித்தான் எடுத்துக்கொள்ளும், பொதுமக்கள் அப்படித்தான் எடுத்துக்கொள்வார்கள்.
அவர் அதிமுகவோடு பாஜக கூட்டணிங்கிற மாதிரி சில ஊடகங்கள்ல 2 நாளா செய்திகள் போயிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அதிமுகவோடையும் இல்ல தாவேகாவோடும் இல்லைன்னு சொல்றாரு.
இல்லை, அதாவது நான் வந்து தனிப்பட்ட எந்த நபருடைய கருத்துக்குள்ளேயும் போகல. அதாவது திமுகவை எதிர்ப்பதற்கு 5 கூட்டணின்னு சொன்னாலே அவர்கள் திமுகவோடு கூட்டணி தான் அர்த்தம்.
பெரிய ஸ்டேட்மெண்டா இருக்கே சார் நீங்க சொல்றது.
அதுக்கு மேல எதுவும் சொல்ல விரும்பல.
ஓகே,
அவர்கள் இப்படியெல்லாம் பேசித்தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய கூட்டணியை உடைத்தார்கள், சுக்குநூறாக்கினார்கள். இன்னைக்கு 40க்கு 40 வெற்றியோட வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க 200 தான் கனவு காண்றாங்க, 234 ஜெயிக்க வைக்கிறதுக்கு பல பேர் முயற்சி செஞ்சாங்கன்னு என்ன செய்ய முடியும்?
இப்படி ஒரு லாஜிக் இருக்குமா சார்? அப்படி பிராக்டிக்கலா அது பாசிபிளா?
நாட்டு மக்கள் இப்படியெல்லாம் சொன்னால் நாட்டு மக்கள் அவர்கள் அப்படித்தான் பார்ப்பார்,
ஓகே சார். இப்போ இந்த
அவர்களை வேறு விதமா பார்க்க மாட்டாங்க.
அது திமுகவினுடைய இன்னொரு அங்கமாகத்தான் யார் சொன்னாலும் பார்ப்பார்.
திமுக கூட்டணி பத்தி நீங்க
திமுகவுக்கு பல அணி உண்டுங்க. விவசாய அணி உண்டு, தொழிலாளர் உண்டு, வழக்கறிஞர் அணி உண்டு, எல்லா அணி உண்டு, இளைஞர் அணி உண்டு. அதுபோல இன்னொரு அணியாக தான் பார்ப்பாங்க.
அண்ணாமலை பேச்சு அப்படி தான்.
சார், நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல சார், யார் நானே நாளைக்கு வந்து நான் 5 கூட்டணி 6 கூட்டணி 6 கூட்டணி இருக்குன்னு சொன்னால் அது எனக்கும் பொருந்தும், அது யாருக்கும் பொருந்தும்.
ஓகே சார், இந்த 5 கட்சிகள்ல எது வந்து ஒரு பிரதான போட்டி இல்ல இவங்க தான் அப்ப அதிமுக தான் அந்த இடத்துல இப்போ இருக்காங்க. 26 களத்துல எப்படி இருக்கும் சார் திமுக வெர்சஸ்?
சார்? அதாவது திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னால், திமுக அரசியல் களத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அதே அளவுக்கு வலுவாக இங்கே அணி சேர்க்கப்படும். ஒவ்வொருத்தருடைய அகங்காரங்களாலும் ஆசைகளாலும் விபரீதமான முடிவுகளாலும் விபரீதமான சொற்றொடர்களாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வஞ்சகம் செய்யக்கூடாது. ஆச்சுங்களா? எந்த ஒரு தனி நபரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வஞ்சகம் செய்வதற்காக அவர் வந்து அரசியலுக்கு வருகிறார் என்று சொன்னால் அவர்கள் வந்து ஒதுக்கப்படுவார்கள் என்று சொன்னால் அவர்கள் களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள். இன்னைக்கு வந்து திமுக வந்து ஊழல் பண்ணுது அப்படின்னு சொல்றீங்க, திமுக கனிவள கொள்ளையடிக்குதுன்னு சொல்றீங்க, திமுக சட்ட ஒழுங்கு பாதுகாப்புன்னு சொல்றீங்க, சொல்றாங்க. அதே போல தமிழ்நாட்டில் சென்னை வெள்ளமோ விழுப்புரம் வெள்ளமோ எந்த வெள்ளத்தையும் சரியா முறையாக கையாளுங்கிற போது அப்போ திமுக ஆட்சி சரியா செய்யலைன்னு அர்த்தம். திமுக ஆட்சி அகற்றுவதற்கு உண்டான வியூகம் வைப்பீங்களா? மீண்டும் திமுக ஆட்சியை கொண்டு வருவதற்கு உண்டான வியூகம் வைப்பீங்களா? 5ன்னு பேசினாலே திமுகவோட கூட்டணி தான் அர்த்தம். அது நேராக போய் சேர்ந்துடலாம். 7 கட்சி கூட்டணி 8வது கட்சி கூட்டணியே நேராக சொல்லிடலாம். அது அவ்வளவுதான் அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறதை இப்ப நீங்களும் பேச ஆரம்பிச்சிருக்கீங்க.
நான் பேசல, நாங்க தான் பேசிட்டு இருக்கிறோம் முதல்ல இருந்தே. நீங்களும் பேசல, நாங்க மட்டும்தான் கட்சி ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நாங்கள் பேசுவது நாங்க தான்.
விசிகாவும் 99ல இருந்து பேசுறோம்னு சொல்றாங்க.
நான் puthiya thamizhagam katchi தான் வந்து இதுக்கு துவக்கமே.
இந்த எலெக்ஷன் வந்து அதுக்கான ஒரு கிளைமேட் உருவாகும் பாக்குறீங்களா?
அதுதான் இந்த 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 எலெக்ஷன் தான் அதுக்கு சரியான சந்தர்ப்பம்.
ஃபேவரான கண்டிஷன்ஸ். ஓகே
இந்த எலெக்ஷன்ல அதான் முதல் சொன்னேன், தனியா எந்த கட்சியும் திமுகவை வீழ்த்த முடியாது. வலுவான எல்லாரும் எல்லா சக்திகளுமே ஒன்று சேர்ந்தா தான் சேர்த்த முடியும். ஒன்று சேருவது எதுக்காக? தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். மாற்றத்தை திமுக அகற்றிட்டு இன்னொரு கட்சி ஏ கட்சி விட்டு பி கட்சி வந்து உட்கார்றதுக்காக இல்லை. மக்களுக்கான அரசியல் அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படுவதுதான் வந்து அண்ணல் அம்பேத்கருடைய நோக்கம், அம்பேத்கருடைய லட்சியம் தமிழகத்திலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அம்பேத்கரை பேசக்கூடியவங்க எல்லாருமே யாராவது உண்மையா அவங்க இதயத்திலிருந்து பேசுறாங்கன்னா 2026 கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொன்னா தான் அவங்க உண்மையான அம்பேத்கர்வாதிகளை கொஞ்சம் ஏற்றுக்க முடியாது, முழுசா ஏற்றுக்கிறது இல்லை. அதுக்காக அப்பதான் அவங்க வந்து ஓஹோ கொஞ்சம் இவங்ககிட்ட இருக்குது உணர்வுக்குன்னு பார்க்க முடியும்.
ஓகே சார், நீங்க சொல்லக்கூடிய அந்த முழக்கத்தை விஜயும் முன் வச்சிருந்தாரு. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒரு பலமான அணி ஒன்றிணையணும்னு சொல்லும்போது விஜயும் அதுல அடக்கமா?
இது யாரையும் வந்து விளக்க முடியாது.
ஏன் அவர் வந்து விளக்கணும்? தமிழ்நாட்டில் முதல் முறையாக பல வருடங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு, கூட்டணி ஆட்சியை முன்னெடுப்பேன் என்று ஒருத்தர் சொல்ற போது வேறு என்ன காரணங்கள் குறைகள் இருந்தாலும் கூட இதுக்காக வந்து அவர்கள் வந்து வரவேற்கப்பட வேண்டியவர்கள் தான். அது ஒன்றும் மாற்றம் இல்லை.
அவருக்கு என்ன அரசியல் தெரியும், அவர் ஜெயிப்பாரா அப்படின்னு தானே பேசி
அதான் நாங்கள் மற்றவங்க இருப்பாங்கல்ல வச்சுங்களா, 10 கை தூக்குற போது ஒரு கை வீட்டு வந்தால் 9 கை தூக்க முடியுது.
நடிகர்கள்லாம் நாடாளுமா அப்படிங்கிற கேள்விகளும் வருது. ஏற்கனவே பல பேர் வந்தாங்க, என்ன பண்ணாங்க, எல்லாரும் எம்ஜிஆர்.
இது எல்லாருக்கும் பொருந்தும் தானே. கடந்த 1967 தமிழ்நாட்டில் ஆட்சி இருந்தவர்கள் அனைவருக்கும் பொருத்தி பார்த்தா ஒருத்தருக்கு மட்டும் பொருத்தக்கூடாதுல்ல.
அவர் இப்ப நீங்கெல்லாம்
பேரறிஞர் அண்ணா நடித்தவர் தான், அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த கருணாநிதி நடித்தவர் தான், எம்ஜிஆர், ஜானகி, ஜெயலலிதா நடிக்காதவர்கள் யார் இருக்கிறாங்க வச்சுங்களா? இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் கூட ஒரு படத்தில் நடிச்சா இருக்கிறாரு, சட்டம் என் கையில அது ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாருல்ல வச்சா. ஸோ அதனால வந்து எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த லாபம் வந்து எல்லாருக்கும் பொருத்தணும், இல்லைன்னா ஒருத்தருக்கு மட்டும் பொருத்தக்கூடாது.
அவர் களத்துக்கே வரல, வீட்டுல இருந்தே உதவிகள் பண்ணணும்னா கூட பனையூர்ல இருந்து பண்றாரு. அவர் எப்படி மக்கள் ஆதரிப்பாங்கன்னு
இப்போ வந்து தனி ஒரு நபர்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 2026 அசம்பிளி எலெக்ஷன் எப்படி இருக்கணும், தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டுமா இல்லையா?
உங்க ரோல் என்னவா இருக்கும்?
ஆட்சி மாற்றம் வேண்டும். என்னுடைய ரோல் நிச்சயமாக தமிழ்நாட்டில் திமுகவுக்கு மாற்றாக ஒரு பெரிய மிகப்பெரிய அரசியல் களத்தை உருவாக்கணும், மாற்று அரசியல் கூட்டணி ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்கணும். அதுக்கு யாரெல்லாம் எந்த ஒரு ஒரு சிறிய சிறுதுரும்பும் பல்லுக்கு உதவும் என்பதை போல 0.5% ஓட்டு இருந்தாலும் 1% ஓட்டு இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் ஓரணியில் திரட்டுவது தான் குறைந்தபட்ச திட்டங்கிற போது நேர் எதிராக இருக்கக்கூடியவர்களை கூட ஒன்றா வச்சுதான் அந்த தேர்தல் சந்திக்கணும்.
இப்போ
உண்மையிலே திமுகவை வந்து நேரடியாக மனப்பூர்வமாக எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாரும் ஒரே அணியில் திரட்டணும்.
அதிமுக தலைமையில தான் இது நடக்குமா, இல்ல வேறு தலைமைகள் உருவாகும்?
இது தலைமை இதெல்லாம் விட்டுருங்க, எல்லாரும் ஒரே அணியில் நிற்கணும்.
இருந்தாலும் நம்ம முகங்களை வச்சுதானே ஓட்டு போடுறாங்க.
அது முகங்கள் வந்து அது ஒரு அம்சம், முகங்கள் ஒரு அம்சம் தான். ஆனால் சில நேரங்களில் ஒன்று இல்லைங்கிற போது 4 சேர்ற போது 4 முகங்கள் அதை தாக்கு பிடிச்சுக்கும்.
விஜய் ஒரு முதல்வர் வேட்பாளராக கூட மக்கள் ஏத்துப்பாங்களா சார்?
இல்லை, அது அப்படி நான் சொல்ல வரல. யாரும் வந்து இப்போ நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே அல்லது இந்தியாவில் பல மாநிலங்களில் வந்து யார் முதல்வர்கள்லாம் சொல்லி எல்லாம் ஓட்டு கேட்கறது இல்லை. அந்த கட்சி பண்ணுறது சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்று வருகிறார்கள், அதுக்கு பிறகு தீர்மானிக்கிறாங்க வச்சுங்களா. இப்போ அண்மையில் நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் யார் முதல்வர் உறுப்பினர் அறிவிச்சாங்களா?
ஆனா நம்ம தமிழ்நாட்டு களம் அப்படி இருக்கு.
இல்லை, நானும் தமிழ்நாட்டில் மகாராஷ்டிரா அறிவிக்கலையில்ல வச்சுங்களா. ஸோ அதே போல் தமிழ்நாட்டிலையும் 5 கட்சி 6 கட்சி 7 கட்சி ஒன்றா இருக்கிற போது இப்போ எல்லாரும் ஒன்றா இருக்கிறாங்க. எல்லாரும் ஒன்றா இருக்கிறாங்கிறது தான் மக்கள் வந்து விரும்புகிறாங்க. யார் முதலமைச்சருங்கிறதெல்லாம் யாரும் வந்து மக்கள் எல்லாம் இல்லை, அந்த நிலைக்கெல்லாம் கிடையாது. எல்லாரும் ஒன்றா இருந்து ஃபைட் பண்றாங்களா, இவங்க ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறாங்கிறது தான் மக்களுடைய இது வருத்தம். அதனால ஒன்னா நின்னாலே மக்கள் வந்து அவங்க பக்கம் சாஞ்சிடுவாங்க.
ஆனா இவங்க யாருமே அப்படி தோழமையா இருக்க மாதிரி தெரியலையே சார்.
அதை உருவாக்கவும். அதான் புதிய தமிழகத்தோட ரோலே வந்து 2026 யாரெல்லாம் தனித்தனியா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவர்களெல்லாம் ஒன்று சேர்க்கிறதா புதிய தமிழக கட்சியோட ரோல்.
விஜயை சந்திப்பீங்களா சார்?
நான் தனிமையில் எல்லாருக்கும் தனியா ஒருத்தருக்கு மட்டும் அல்ல, திமுகவுக்கு எதிராக திமுகவை வீழ்த்துவதற்காக அரசியல் வியூகம் சொன்னால் அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை யாரெல்லாம் குறைந்தபட்சம் அம்சத்திற்கு ரெடி ஆக்குறாங்களோ, ஆட்சி மாற்றம் ரெடி ஆக்குறாங்களோ அவர்களெல்லாம் ஒரு அணியில ஒரே சங்கிலியாக மாற்ற கொண்டு வர்றதுங்கிறது தான் எனக்கு நோக்கமாக இருக்கு. அது அந்த அந்த ரோலை நான் வந்து புதிய தமிழகம் எடுக்கும்.
விஜயோட ஸ்ட்ரென்த்னு நீங்க என்ன சார் பாக்குறீங்க? ஒரு நடிகர்னு எல்லாரும் குறைச்சி மதிப்பிடும் போது நீங்க அப்படி பார்க்காதீங்கன்னு சொல்றீங்க. அவருடைய பலம்னு நீங்க என்ன பாக்குறீங்க?
பலகீனமா ஒன்றும் வெளியே சொல்ல முடியல, பலகீனத்தை எதுவுமே காட்ட முடியல, அதுதான் பலம்.
வேற பலம் எதுவும் அவருக்கு இருப்பதா?
பலகீனத்தை எதுவுமே சொல்ல முடியல, அதனால அது பலம்.
விஜய்க்கு எந்த பலகீனமே இல்லை.
எந்த பலகீனமும் இருக்கிற மாதிரி தெரியல.
ஓகே, இந்த காரணத்துக்காக நான் அவரையும் இந்த அணியில இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு நீங்க
இல்ல, முதல் முறையா தமிழ்நாட்டுல ஒரு ஸ்பெல் பண்ணார், தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது. அது அவருடைய அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோன்னா சொல்லலாம்.
சந்திப்புகள் ஏதாவது நடந்திருக்கா சார் அவரோடு? இல்ல, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
இல்லை, நடந்தெல்லாம் கிடையாது.
உங்களுடைய 26ல திமுகவை வீழ்த்துவதை தாண்டி உங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது என்ன சார்? அது வந்து நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது.
இல்லை இல்லை, தமிழ்நாட்டில் திமுகவை வீழ்த்துவது என்பது விட தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி உருவாக்குங்கிறதா என்னுடைய இலக்கு.
ஓ, அது திமுக அதுக்கு ஆஃபர் பண்ணாங்கன்னா?
இல்லை, அதுக்குண்டான அதுன்னு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஆச்சா, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை கொண்டு வர வேண்டும்ங்கிறதான் இருக்கு. அதில் புதிய தமிழகம் இருக்கணும், எல்லா கம்யூனிட்டி இருக்கணும், எல்லாருக்கும் ஷேர் இருக்கணும். ஆச்சுங்களா? அனைத்து தரப்பு மக்களும் அந்த ஆட்சியில பங்கேற்கக்கூடிய மாதிரி ஒரு ஆட்சியை கொண்டு வரணுங்கிறதா என்னுடைய நோக்கம். அதுதான் வந்து 2026 அதுதான் என்னுடைய மிஷனை.
ஓகே சார், இப்போ அந்த திமுக அல்லாத பிற கட்சிகள் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன ஒரு வரியில சொல்லணும்?
அதாவது முதல்ல பொது வாழ்வுக்கு வந்த பிறகு தன்னலம் மறக்கணும். தேர்தல்கள் வந்து தனி நபருடைய விருப்பு விருப்பங்களால் மட்டுமே தீர்வு இந்த நல்ல முடிவு பெற முடியாது. 2026 இன்னைக்கு இருக்கிற ஆட்சியை மாற்றியமைக்க வேண்டும், தமிழ்நாட்டில் நல்லாட்சியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல விரும்பக்கூடியவர்கள் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு அனைவரும் ஒரே அணியில் ஒன்று சேர வேண்டும். வேறு மாறுபட்ட கருத்துக்களோட எக்ஸ்ட்ரீம் கூட இருக்கலாம். வச்சுங்களா? உதாரணத்துக்கு ஜனதா தளத்துல ஜனசங்கம் ஒரு அங்கமாக இருந்தது, வாஜ்பாயி இருந்தாங்க, அத்வானி இருந்தாருன்னு. ஸோ பல்வேறு முற்போக்கு பேசக்கூடிய சோசியலிஸ்ட் பார்ட்டிஸு இருந்தாங்க, ஆச்சுங்களா? கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸு இருந்தாங்க. ஸோ அது மாதிரி வந்து பல்வேறு முகாம்கள் இருக்கக்கூடியவர்கள் கூட மிக முக்கியமான காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு திமுகவினுடைய எல்லா விதமான அந்த ஈவில்னஸ்லிருந்து, அதனுடைய குறைகள் இருந்து, அராஜகம் இருந்து தமிழ்நாட்டு மக்களை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த 2026 ஒவ்வொருவரும் அதாவது தன்னலங்களை மறந்துவிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை முன்னிறுத்தி அனைவரும் ஒரே அணியில் நின்று எதிர்கொண்டு கூட்டணி ஆட்சியை உருவாக்குவதற்கு எல்லாரும் மனமுவந்து கைகோக்கணுங்கிறதா என்னுடைய வேண்டுகோள்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பேசியமைக்கு மிக்க நன்றி.